அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our Benaz vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன ரெசிபி வீடியோ பார்க்கலாம். அதுக்கு மூணு முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூட அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு பொடியை நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம பொட்டேட்டோ வந்து வேக வச்சு மச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பால் மாதிரி எடுத்து ஸோ இதை வந்து லைட்டாக தட்டி இது கூட சென்டரில் வந்து வேக வச்ச முட்டையை வந்து இதில் வந்து ஆஃப் வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி பால் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு முச்சிக்கலாம் தனியாக. ஸோ அதில் வந்து இதை வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு பிரெட் க்ரம்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் போடுறப்போ கொஞ்சம் டபுள் கோட்டிங் கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் எக்கில் வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அகைன் பிரெட் க்ரம்ஸில் நல்லா இன்னொரு தடவை கோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. நம்ம ஒரு தடவை கோட் பண்ணி எடுக்கிறப்போ அது வந்து எண்ணெயில் வந்து உடைய ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால ரெண்டு தடவை நீங்கள் கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து பொன்னிறமாக நல்லா வர அளவுக்கு இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் வந்து இந்த பால்ஸ் வந்து உடையாமல் அதே மாதிரி கருகாமலும் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.